கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே இந்த காலை தியானத்திலே இணைந்திருக்கிற சத்தியவசன நேயர்கள் யாவரையும் நான் வரவேற்கின்றேன். இந்த நாளிலே உங்களோடு கூட உன் விளக்கு தண்டு உன்னிடத்தில் உண்டா என்கிற தலைப்பிலே நான் பேச விரும்புகிறேன். உன் விளக்கு தண்டு உன்னிடத்திலே உண்டா? வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே நாங்கள் இப்படி வாசிக்கின்றோம். ஆகையால் நீ இன்ன நிலைமையில் இருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனந்திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனந்திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனிடத்தில் நின்று நீக்கி விடுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்ப இந்த வார்த்தைகளை இயேசு சுவாமி பேசினார் என்று பரிசுத்த யோவான் தம்முடைய வெளிப்படுத்தின விசேஷத்திலே பதிவு செய்திருக்கிறார். ஏன், யாருக்கு, எதற்காக இயேசு இந்த வார்த்தைகளை பேசினார்? நாங்கள் வெளிப்படுத்தின விசேஷத்தின் ஆரம்பத்திலே நாங்கள் பார்க்கிறோம், சின்னாசியாவிலே இருந்த ஏழு திருச்சபைகளோடு கூட ஆண்டவராகிய இயேசு பேசுகிறார். அவர் பேசும் பொழுது இது வருங்காலத்தை குறித்ததான செய்தியாகவே அவர் சொல்லுகின்றார். இந்த ஏழு சபைகளையும் குறித்து பேசும் பொழுது ஏழு சபைகளுடைய பெயரையும் சொல்லி அவர்கள் செய்த நன்மையான காரியங்களை குறித்து அவர்களை பாராட்டி அவருடைய பலன்களை குறிப்பிட்டு அதே வேளையிலே அவர்களிலே காணப்படுகிற குறைபாடுகள், அவருடைய பலவீனங்களை குறித்தும் அவர்கள் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டியதை குறித்தும் அவர் எச்சரிப்பொன்றை கொடுக்கிறார். அந்த வகையிலே எபேசு சபையோடு கூட ஆண்டவர் பேசிய வார்த்தைகள் தான் இப்பொழுது நாங்கள் வாசித்த வார்த்தைகள். இரண்டாம் அதிகாரம் முதல் வசனத்திலே இருந்து நீங்கள் இதை வாசிப்பீர்களேயானால் இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடும். இப்பொழுது எபேசு சபையை ஆண்டவர் பாராட்டுகிறார். உன்னுடைய கிரியைகள் நன்றாயிருந்தது, நீ மிகவும் சிறப்பாய் செயல்பட்டாய், ஆனாலும் உன்னிடத்தில் எனக்கு ஒரு குறைவு உண்டு. ஏனென்று சொன்னால் நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை நீ விட்டு விட்டாய். நீ ஆதியிலிருந்த நிலைமையிலிருந்து விட்டு நீ விலகி விட்டாய். நீ ஆதியிலே செய்த கிரியைகளை நீ செய்யவில்லை. ஆரம்பத்திலே நீ நடந்து கொண்ட உன்னிடத்தில் நான் சில உத்தரவாதங்களை தந்தேன், உன்னை குறித்து எனக்கு சில எதிர்பார்ப்புகள் உண்டு. ஆகவே அந்த எதிர்பார்ப்புகளை நீ ஆரம்பத்திலே சிறப்பாய் செய்தாய். ஆனால் இப்பொழுது காலப்போக்கிலே நீ அவைகளை செய்யாமல் விட்டுவிட்டு இன்றைக்கு ஒரு மந்த கதியிலே நீ போய்கொண்டிருக்கிறாய். அது எனக்கு பிடிக்கவில்லை. ஆகவே நீ இந்த நிலைமையை விட்டு மனம் திரும்பி நீ திரும்பவும் பழைய நிலைமைக்கு, அதாவது ஆரம்பத்திலே எப்படி உற்சாகமாக காரியங்களை செய்தாயோ, எப்படி எனக்கு முதலிடம் கொடுத்து வாழ்ந்தாயோ, எப்படி என்னுடைய காரியங்களுக்கு நீ முதன்மை ஸ்தானத்தை கொடுத்து செயல்பட்டாயோ, அந்த விதமாய் நீ செயல்படாவிட்டால், அந்த மனம் திரும்புதலுக்குள்ளே நீ வராவிட்டால் உன் விளக்கு தண்டை நான் உன்னிடத்தில் இருந்து எடுத்து போடுவேன். அதனுடைய அர்த்தம் என்னவாக எடுக்கலாம்? நாங்கள் உன்னுடைய முக்கியத்துவத்தை எடுத்து போடுவேன், உன்னுடைய பிரகாசம் அற்றுப்போகும், நீ எனக்கு பிரயோஜனம் அற்றவன் என்கிறதான ஒரு நிலைமை உனக்கு ஏற்படும், நான் உன்னை உன்னை நம்பியிருக்க முடியாது என்கிறதான ஒரு சூழல் உனக்கு ஏற்படும். ஆகிய அந்த நிலைமை உனக்கு வராதபடிக்கு, அந்த புறக்கணிப்பு உனக்கு வராதபடிக்கு நீ மனம் திரும்பு என்று ஆண்டவர் ஒரு அழைப்பை விடுக்கிறார். இன்றைக்கு அது எங்களுக்கு எந்த விதத்திலே பொருந்தும்? இன்றைக்கு இந்த எபேசு சபைக்கு சொன்ன வார்த்தைகளை நாம் எப்படி எங்களுக்கு எடுத்துக்கொள்ளப்பட முடியும்? நாங்கள் ஒரு சபையை நடத்துகிற ஒரு ஊழியக்காரனாக, ஒரு சபையாக நாங்கள் இருப்போமே ஆனால், சபை என்ற ரீதியிலே எபேசு சபைக்கு கொடுத்தது போல தேவன் எங்களுக்கென்று சில காரியங்களை கொடுத்திருக்கிறார். முதலாவது, அவர் தம்முடைய ஜீவனையை நமக்காக கொடுத்து, தனிப்பட்டவர்களுக்காகவும் சபைக்காகவும் தம்முடைய ஜீவனை கொடுத்து நம்மை அவர் மீட்டெடுத்திருக்கிறார். அவர் அதைத்தான் நாங்கள் ரட்சிப்பு என்று சொல்லுகிறோம். அந்த ரட்சிப்பை நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோமா? நாங்கள் இன்னும் அந்த ரட்சிப்பை அருமையானதாக நாங்கள் எண்ணி அந்த ரட்சிப்பிலே வாழுகிறோமா? அந்த ரட்சிப்பு என்றால் என்ன? பாவத்திலே இருந்து நாங்கள் மன்னிப்பை, விமோசனத்தை பெற்று கடவுளுடைய பார்வையிலே நாங்கள் நீதிமான்களாக மாறுவது மாத்திரமல்ல, இயேசு எங்களுக்குள்ளே வாசம் பண்ண வருகிறார். நாங்கள் அவரோடு கூட உறவுள்ள அவருடைய பிள்ளைகளாக நாங்கள் மாறுகிறோம். ஆகவே அந்த உறவிலே நாங்கள் இன்னும் நிலைத்திருக்கிறோமா? அந்த உறவை நாங்கள் இன்னும் காத்து கொண்டோமா என்கிறது முதலாவது கேள்வி. இரண்டாவதாக, ரட்சிப்பு அடைந்து விட்டோம் என்று சொன்னால் மாத்திரம் போதாது, அந்த ரட்சிப்புக்குள்ளே நாங்கள் வளர வேண்டும், நாங்கள் பரிசுத்தமாக வேண்டும். நாளுக்கு நாள் கிறிஸ்துவனுடைய அந்த சாயலுக்கு ஏற்ற விதமாய் நாங்கள் மாற வேண்டும். இன்றைக்கு சில நேரங்களிலே நாங்கள் சபையாக அல்லது தனிப்பட்ட முறையிலே நாங்கள் பெருமை பாராட்டிக் கொள்கிறோம். நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அல்லது ரட்சிக்கப்பட்டு நான் ஐந்து வருடமாகிறது, பத்து வருடமாகிறது, ஐம்பது வருடமாகிறது, நாற்பது வருடமாகிறது என்று நாங்கள் மார்தட்டி கொள்கிறோம். ஆனால் நாங்கள் அன்றைக்கு இருந்ததற்கும் இன்றைக்கும் எங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஏதாவது குறிப்பிடத்தக்க மாற்றம் உண்டா? கிறிஸ்துவின் சாயல் எங்களிலே வெளிப்படுகிறதா என்று சொன்னால் இல்லை. ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம்? நாங்கள் ஆலயத்துக்கு போகிறோம், வருகிறோம், ஆண்டவருக்குரிய காணிக்கைகளை கொடுக்கிறோம், கிறிஸ்தவ பெயரை வைத்துக் கொள்கிறோம், ஒரு கிறிஸ்தவ சாதாரண கடமைகளை நாங்கள் நிறைவேற்றி கொண்டு எங்களை நாங்களே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் வளருகிறோமா? நாங்கள் கேட்க வேண்டிய கேள்வி. பரிசுத்தம் எங்களுக்குள்ளே காணப்படுகிறதா? கிறிஸ்துவின் சாயல் எங்களுக்குள்ளே வெளிப்படுகிறதா? மூன்றாவதாக, நாங்கள் ஊழியர்கள் அல்லது சபைகள் தனிப்பட்ட முறையிலே நாங்கள் பார்ப்போமே ஆனால் நாங்கள் சீஷர்களை உருவாக்குகிறோமா?
ஆண்டவர் சொன்னார், சபையை நாங்கள் எபேசியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரத்திலே நாங்கள் வாசிக்கின்றோம். சபையை மேய்ப்பர்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் பரிசுத்தவான்கள், தேவனுடைய சேவையை செய்யக்கூடியவர்களாக, தகுதி உள்ளவர்களாக பயிற்றுவிக்க வேண்டும். அதைத்தான் நாங்கள் சீஷத்துவம் என்று சொல்லுகிறோம். நாங்கள் சீஷர்களாய் உருவாகிறோமா? சீஷர்களாய் செயல்படுகிறோமா? சீஷர்களை உருவாக்குகிறோமா? அடுத்த வசனம் சொல்லுகிறது, அந்த வசனம் சொல்லுகிறது, எபேசியர் நாலாம் அதிகாரத்திலே நாங்கள் வாசிக்கிறோம், சீர் பொருந்துதல் நமக்குள்ளே காணப்பட வேண்டும். இன்றைக்கு நாங்கள் மற்றவர்களோடு கூட சரியான உறவிலே நிலைத்திருக்கிறோமா? நாங்கள் ஒருவரோடு ஒருவர் எங்களுடைய சிக்கல்களை தீர்த்து கொண்டு, பிணக்குகளை தீர்த்து கொண்டு வளர்கிறோமா? அவை எங்களிடத்திலே ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்? நாங்கள் கிறிஸ்தவர்கள் ரட்சிக்கப்பட்டோம் என்று சொல்லி மார்தட்டி கொண்டிருக்க கூடாது. நாங்கள் கிறிஸ்தவ பேரை மட்டும் உடையவர்களாய், என்னுடைய பரம்பரை கிறிஸ்தவ பரம்பரை, நான் பிறப்பில் இருந்தே கிறிஸ்தவன், நான் அந்த சபைக்கு போகிறேன், இந்த சபைக்கு போகிறேன், என்னுடைய பாஸ்டர் இவர் என்று சொல்லி நாங்கள் மார்தட்டி கொண்டிருக்கும்படியாக ஆண்டவர் எங்களை அழைக்கவில்லை. ஆண்டவர் அழைத்திருக்கிறார். நாங்கள் அவருக்கென்று அவருடைய வார்த்தைக்கு அமைவாக அவருடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுகிறவர்களாக நாங்கள் ஒரு குறிப்பிட்ட விதத்திலே வளர வேண்டும். அவருடைய குறிப்பிட்ட விதத்திலே நாங்கள் செயல்பட்டு நாங்கள் அவருடைய பிரகாசத்தை, அவருடைய ஒளியை மற்றவர்களுக்கு பிரகாசிக்க பண்ண வேண்டும். இன்றைக்கு எங்களுக்குள்ளே நடக்கிறதா? அப்படி இல்லாவிட்டால் நாங்கள் ஆதி அன்பிலே இருந்து அல்லது ஆதி நிலைமையிலிருந்து விழுந்திருக்கிறோம். எங்களுக்குள்ளே குறைவுகள் உண்டு. நாங்கள் அதை சீர்படுத்த வேண்டியது அவசியம். ஆகையினாலே ஆண்டவர் என்ன செய்கிறார்? நம்மிடத்துக்கு ஒரு அழைப்பு விடுக்கிறார். நீ மனம் திரும்பி, நீ மனம் திரும்பி என்னிடத்திலே வா, வந்து நான் எதிர்பார்க்கிற விதமாய் நீ வாழ ஆரம்பிக்க வேண்டும். நீ செயல்பட வேண்டும். நீ உன்னுடைய ஊழியத்தை செய்ய வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் நீ உன்னுடைய முக்கியத்துவத்தை இழந்து விடுவாய், உன்னுடைய பிரகாசத்தை இழந்து விடுவாய். எனக்கு வேண்டப்பட்டவன் என்கிற அந்த முக்கியத்துவம் உனக்கு இராது. உன் விளக்கு தண்டு உன்னிடத்திலிருந்து காணாமல் போய்விடும். நீ ஒரு மறக்கப்பட்ட சரித்திரமாய் மாறுவாய். எனக்கு அருமையானவர்களே, எபேசு சபைக்கு விடுத்த எச்சரிப்பு இந்த காலை வேளையில் நமக்கு விடப்படுது. நாம் இன்ன நிலைமையில இருந்து விழுந்தோம் என்பதை உணர்ந்து அவரிடத்தில் திரும்புவோம், அவரிடத்தில் திரும்புவோம், அவரிடத்திலே திரும்புவோம். அப்பொழுது நம்முடைய விளக்கு தண்டை நாம் காத்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.